அனைவருக்கும் வணக்கம். சத்தியமங்கலம் மலைப்பகுதி அருகே நாற்பத்தைந்து வயது பெண்ணுடன் தனிமையில் இருந்த நபருக்கு காத்திருந்த அதிர்ச்சி. இதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. நீங்கள் இது வரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் சிம்லையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஈரோடு மாவட்டம் தாளவாடி மலைப்பகுதியில் உள்ள தொட்டப்பூர் கிராமத்தை ஒட்டி அடர்ந்த வனப்பகுதியில் கடந்த ஜூன் இருபத்தாறாம் தேதி வனத்துறையினர் ரோந்து சென்றபோது மனித எலும்புக்கூடு கிடப்பதை பார்த்துள்ளனர். தகவலின்படி ஆசனூர் போலீசார் எலும்புக்கூடினை கைப்பற்றி ஈரோடு பெருந்துறை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மருத்துவர்கள் அந்த எலும்புக்கூடை ஆய்வு செய்ததில் சுமார் முப்பது முதல் முப்பத்தைந்து வயது மதிக்கத்தக்க ஆண் உடலின் எலும்புக்கூடு என்பது தெரியவந்தது. இதையடுத்து போலீசார் தனிப்படைகள் அமைத்து தீவிரமான விசாரணையை மேற்கொண்டனர். அப்போது எலும்புக்கூடாக கிடந்தது தொட்டபுரத்தை சேர்ந்த விவசாயியான குமார் என்பதும், கடந்த மே மாதம் இருபத்தாறாம் தேதி முதல் காணாமல் போனதும், அவரை அதே ஊரைச் சேர்ந்த நாகமல்லு வயது இருபத்தாறு, முத்துமணி வயது நாற்பத்தைந்து, மாதேவன் வயது இருபத்தைந்து ஆகிய மூன்று பேரும் சேர்ந்து அடித்து கொலை செய்து வனப்பகுதியில் வீசியதும் தெரியவந்தது. இதையடுத்து போலீசார் மூன்று பேரையும் பிடித்து விசாரித்தனர். இதில் குமாருக்கும் முத்துமணிக்கும் கள்ளத்தொடர்பு இருந்து வந்துள்ளது. இவர்கள் இருவரும் அடிக்கடி தனிமையில் உல்லாசம் அனுபவித்து வந்திருக்கிறார்கள். இதை முத்துமணியின் மகனான நாகமல்லு அறிந்து குமாரை கண்டித்ததாக தெரிகிறது. இருப்பினும் இவர்கள் இருவரும் தொடர்ந்து அடிக்கடி உறவில் இருந்து வந்திருக்கிறார்கள். கடந்த மே மாதம் இருபத்தாறாம் தேதி முத்துமணியுடன் குமார் தனது வீட்டில் இருப்பதை நாகமல்லு பார்த்திருக்கிறார். இதனால் ஆத்திரமடைந்த குமார் உறவினரான மாதேவனை வரவழைத்து இருவரும் சேர்ந்து சுத்தியலால் குமாரின் தலையில் தாக்கியுள்ளனர். இதில் இரத்த வெள்ளத்தில் குமார் உயிரிழந்திருக்கிறார். இதையடுத்து நாகமல்லு, முத்துமணி, மாதேவன் ஆகிய மூன்று பேரும் சேர்ந்து குமாரின் உடலை இரவோடு இரவாக அடர்ந்த வனப்பகுதிக்குள் கொண்டு சென்று வீசியுள்ளனர். இதனைத் தொடர்ந்து போலீசார் கொலை வழக்கு பதிந்து மூன்று பேரையும் கைது செய்து சிறையிலும் அடைத்துள்ளனர். இந்த சம்பவம் அந்த பகுதியில் தற்போது பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியுள்ளது.